வணக்கம். இன்னைக்கு எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாள். அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் தங்களுடைய வாழ்த்து பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதிமுக ஒரு படி மேலே போயிட்டு இன்று அவங்களுடைய முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதிகளை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை முதற்கட்டமாக அவங்க இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளுமே வந்து பேசுபொருளை ஏற்படுத்தியிருக்கு. என்ன இவ்வளோ வேகமாக அதிமுக கூட்டணி செயல்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையுமே வந்து கொடுத்துருக்கு. ஸோ அந்த விஷயம் தொடர்பாக தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். முதலாவதாக அவங்க தேர்தல் வாக்குறுதியில் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. இபிஎஸ் அவர்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. அறிக்கையாகவும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டின் பதினேழாவது சட்டப்பேரவை பொதுத் தேர்தல் விரைவில் நடைபெற உள்ள உள்ளதை முன்னிட்டு மக்கள் நலன் ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அளிக்கப்படும் முதல் கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மகளிர் நலன், அதில் வந்து குல விலக்கு திட்டம் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. இது என்ன குல விலக்கு திட்டம் அப்படின்னு பார்க்கும்போது, சமூகத்தில் பொருளாதார சமநிலையை உருவாக்கிட குல விலக்கு திட்டத்தின் மூலம் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் உதவித்தொகையாக ரூபாய் ரெண்டாயிரம் வழங்கப்படும். இத்தொகை குடும்ப தலைவியின் வங்கி கணக்கில் செலுத்தப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இப்பொழுது டிஎம்கே மகளிர் உரிமை தொகை ஆயிரம் அப்படின்றத கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி என்ன பண்றாங்க அப்படின்னா, பேரெல்லாம் மாற்றி அமௌண்ட்டையும் மாற்றி அறிவிச்சிருக்காங்க. எடப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டாயிரம் ரூபா அப்படின்றது மகளிர் உரிமை தொகை அப்படின்றது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெயிச்சு நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா மகளிர் உரிமை தொகை வந்து நாங்கள் ரெண்டாயிரமா கொடுப்போம். அதனுடைய பேரும் மாற்றி சொல்லியிருக்காரு. குல விலக்கு திட்டம் அப்படின்ற பேரில் நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா கொடுப்போம் மகளிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காரு. ரெண்டாவது அவங்களுடைய அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் ஆண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் செயல்படுத்தப்படும். ஏற்கனவே நடைமுறையில் இருக்கும் நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்பொழுது மகளிருக்கு இலவச பயண பேருந்து நகர பேருந்துகளில் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த திட்டத்தை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆண்களுக்கும் கொடுப்போம் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவிச்சிருக்காரு. நாங்கள் என்ன தக்காளி தொக்கா ஆண்களுக்கும் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி, பெண்களுக்கு மட்டும் கிடையாது ஆண்களுக்கும் அந்த திட்டம் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொடுப்போம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இதுவுமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஜெயிச்சு அவங்க கொண்டு வந்த ஒரு திட்டம் தான். அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி பேரெல்லாம் மாற்றி நாங்கள் வந்தால் செயல்படுத்துவோம் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் வீடு. இது பேர் வந்து திட்டத்தின் பேர் வந்து அம்மா இல்லம் திட்டம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அனைவருக்கும் வீடு அப்படின்றது அவங்களுடைய நோக்கம். அதனுடைய அந்த ஸ்கீம் பேர் வந்து அம்மா இல்லம் திட்டம். அம்மா இல்லம் திட்டம் மூலம் கிராமப்புறங்களில் குடியிருப்பதற்கு சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே இடம் வாங்கி காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும். அதே போல நகர பகுதிகளில் சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே இடம் வாங்கி அடுக்குமாடி வீடுகள் கட்டி அம்மா இல்லம் திட்டம் மூலம் விலையில்லாமல் வழங்கப்படும். அதே போலவே ஒரே குடும்பத்தில் வசிக்கும் பட்டியல் இன மக்கள் அவர்களுடைய மகன்கள் திருமணமாகி தனி குடித்தனம் செல்கிற போது அரசே இடம் வாங்கி அவர்களுக்கு காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. முன்னாடியே மோடி வீடு அப்படின்னு ஒன்று இருக்குது, மத்திய அரசு பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் கலைஞர் வீடு அப்படின்னு இருந்துச்சு. அப்புறம் ஜெயலலிதா அம்மையார் வீடு அவங்க ஒரு வீடு ஸ்கீம்லாம் கொண்டுட்டு இருந்தாங்க. இப்போது இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்சம் அதை மாடிஃபை பண்ணி அம்மா இல்லம் திட்டம் அப்படின்றத நாங்கள் செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட்டியலின மக்கள், பட்டியலின குடும்பம் வந்து வசித்தாங்க அப்படின்னா கல்யாணமாகி அந்த மகன்கள் வந்து தனி குடித்தனம் போகிறாங்க அப்படின்னா அந்த மகன்களுக்கும் வீடு கட்டித்தரப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அரசே இடம் வாங்கி அவர்களுக்கு காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பேர்லாம் மாற்றி நாங்கள் செயல்படுத்துவோம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்து நாலாவது திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட நாலாவது வாக்குறுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறு நாட்கள் வேலைவாய்ப்பு திட்டம் நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும். நூறு நாட்கள் வேலைவாய்ப்பு திட்டம் நூற்றி இருபத்தஞ்சு நாளாக உயர்த்தப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. கிராமப்புறங்களில் வளர்ச்சிக்கான இத்திட்டம் நூற்றி ஐம்பது நாட்கள் வேலைவாய்ப்பு திட்டமாக உயர்த்தப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஐந்தாவதாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா இருசக்கர வாகனம் வழங்கும் திட்டம். மகளிருக்கு ரூபாய் இருபத்தையாயிரம் மானியத்துடன் ஐந்து லட்சம் மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனம் வழங்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இதுவுமே வந்து ஜெயலலிதா அம்மையார் அவங்களுடைய பீரியடில் அறிவிச்சது. ஸோ அதையும் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணுறாரு. ஏடிஎம்கே அவங்க முக்கியமாக கருதக்கூடிய ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை எம்ஜிஆர் பிறந்தநாளான இன்று வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து பெண்களுக்கான ஸ்கீமும் இருக்குது, ஆண்களுக்கான ஸ்கீமும் இருக்குது, பட்டியல் சமூகத்துக்கான ஸ்கீமும் இருக்குது, கிராமப்புற மக்களுடைய வாழ்க்கையை உயர்த்தணும் அப்படின்றதுக்கான நோக்கமும் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் கொஞ்சம் கலெக்டிவாக ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற அடிப்படையில் எல்லாருக்குமே கொஞ்சம் கலெக்டிவாக அதுலேருந்து அதுலேருந்து ஒரு பாயிண்ட் எடுத்து எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்பொழுது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பக்கம் வரவேற்பு பெறுது, இன்னொரு பக்கம் விமர்சனத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. seeman அவர்கள் இதை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் வந்து இலவச பயண பேருந்து கேட்டா, இப்போ ஆண்களுக்கும் நீங்கள் இலவச பயண பேருந்துன்னு சொல்லியிருக்கீங்க, யாரு கேட்டா பேருந்துகளே முதல்ல ஒழுங்கா இல்லை, டயரு கட்டிட்டு போகுது, மேலே டாப்பு கட்டிட்டு போகுது அப்படின்னு இருக்க சூழலில் நீங்கள் பேருந்துகளை சரி செய்து ஓட்டுங்க. அதை விட்டுட்டு இலவசம் கொடுக்கறதன் மூலியமாக அந்த பேருந்துகள் எப்படி தரமாக இருக்கும்? நீங்கள் தரமாக இல்லாத ஒரு விஷயத்தை நான் இலவசமாக கொடுக்குறேன் அப்படின்றது வந்து ஒரு சரியான போக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இலவசம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கடுமையாக seeman அவர்கள் எப்பொழுதுமே எதிர்ப்பார். இப்பொழுதும் இபிஎஸ் அவருடைய இந்த வாக்குறுதியை வைத்து எதிர்த்திருக்காரு. மற்றபடி யாரும் எதிர்த்த மாதிரி எதுவும் பேசின மாதிரி தெரியல. சமூக வலைதளங்களில் வந்து ரெண்டாயிரம் கொடுக்குறாங்களா பரவாயில்ல அப்படின்ற மாதிரியான நிறைய கமெண்ட்ஸும் வந்துக்கிட்டு இருக்கு. அது சரி தப்பு அப்படின்றத தாண்டி ஓகே பெண்கள் என்ன பண்ணுவாங்க, இப்போது ஆயிரம் வந்துட்டு இருக்கு, ரெண்டாயிரம் ரூபா தராரு அப்படின்னும் பொழுது ஓகே ரைட் அப்படின்ற மாதிரி தானே இருக்கும். ஸோ அப்படி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆண்கள் ஓ நமக்கும் இனிமேல் ஃப்ரீயாக நகர பேருந்து இல்லை ஸோ அப்படின்ற மாதிரி அவங்களும் நிறைய கருத்துக்களை வந்து பதிவு பதிவு பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ இப்படியாகத்தான் இந்த தேர்தல் வாக்குறுதிகள், ஐந்து தேர்தல் வாக்குறுதிகள் எடப்பாடி பழனிசாமி ரிலீஸ் பண்ணது. ஸோ இது ஒரு பேசுபொருளை ஏற்படுத்தியிருக்கு. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடுமையான விமர்சனமும் வந்துகிட்டு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா. என்ன அப்படின்னா இப்போது தமிழ்நாட்டினுடைய கடன் அப்படின்றது பத்து லட்சம் கோடி. அதிகமான இலவசங்கள், தேவையில்லாத இலவசங்கள் இதெல்லாம் கொடுக்கறதின் மூலியமாக இந்த நிலைக்கு தமிழ்நாடு இன்னைக்கு வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. இதை கடுமையாக அதிமுக விமர்சிக்கிறாங்க. எதற்காக இவ்வளோ கடன் சுமையில நாட்டை கும்மை தள்ளி இருக்கீங்க, நீங்க வந்து நீங்க வந்து நிர்வாகத்திறனுக்கு லாயக்கற்றவர்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு கடுமையாக திமுகவை இந்த கடன் பிரச்சனையில அதிமுக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா அதை விட கடுமையான இலவசங்களை கொடுக்குறாங்க. மகளிருக்கு ரெண்டாயிரம் ரூபா அப்படின்றாங்க, ஆண்களுக்கும் இலவச பயண பேருந்துன்றாங்க, இன்னொரு பக்கம் மானியம் வலைய மானியம் விலையில வந்து ஸ்கூட்டர் தருவோம் அப்படின்றாங்க, வீடு கட்டி தருவோன்றாங்க, எல்லாத்தையுமே வந்து இப்படியான விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது ஆல்ரெடியே தமிழ்நாட்டினுடைய கடன் அப்படின்றது வந்து பத்து லட்சம் கோடியை வந்து நெருங்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செயல்படுத்தும் பொழுது தமிழ்நாட்டினுடைய கடன் எந்த லெவலுக்கு போய் நிற்கும் அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. சரி, இவங்களை கேட்டால் இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்கள் இன்கம் அதிகமாக்குவோம், இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து இன்கம் வந்து கொண்டு வர மாட்டாங்க, அதனால தான் வந்து கடன் அதிகமாயிடுது. நாங்கள் ஆட்சி செய்தோம் அப்படின்னா இன்கம்மை ஜென்ரேட் பண்ணி ரெவென்யூ வந்து அதிகமாக ஜென்ரேட் பண்ணி அதன் மூலியமாக இந்த செலவுகளை வந்து சரி கட்டிடுவோம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லுவாங்க. ஆனால் அது ப்ராக்டிக்கலாக நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா தொடர்ச்சியாக இவங்க ஆட்சியிலுமே அதிமுக ஆட்சியிலுமே கடன் வந்து இருந்திருக்கு, திமுக ஆட்சியில் அது கடுமையாக ஏறி இருக்கு அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. கடுமையான இவ்வளோ இலவசங்கள் கொடுக்கும் பொழுது அது எங்கே போய் தமிழ்நாட்டை நிற்க வைக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதனால தான் சீமான் அவர்கள் கடுமையாக அதாவது விமர்சனம் பண்ணுறார். ஸோ விமர்சனங்கள் இப்படியாக இருந்துகிட்டு இருக்கு. இலவசங்கள் ஒரு சரியான விஷயமா, இவ்வளோ இலவசங்கள் அள்ளி கொடுக்கணுமா அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறிகளை, பெரிய விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கு. அதை தாண்டி நீங்கள் பொதுமக்கள் கிட்ட போயிட்டு இப்படியான விஷயங்களை சொல்லும் பொழுது உங்களுக்கு இனிமேல் எடப்பாடி பழனிசாமி வந்தார்னா ரெண்டாயிரம் ரூபா தருவார் அப்படின்னு பெண்கள் கிட்ட சொன்னீங்க, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பாட்டியம்மா கிட்ட சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் ஃபீல் பண்ணுவாங்க. அப்படியா ரெண்டாயிரம் ரூபா தராரா, இப்போ ஆயிரம் ரூபா தானே தராங்க, இப்போ ரெண்டாயிரம் ரூபா தருவாரா இவர் வந்து. ஸோ அந்த மாதிரியான ஒரு பார்வை தான் இருந்துகிட்டு இருக்கும். பெண்கள் ஆண்கள் கிட்ட போய் நீங்கள் கேட்டு பாருங்க, உங்களுக்கு இனிமேல் வந்து நகர பேருந்துகளில் ஃப்ரீ டிக்கெட்டா அப்படின்னு, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலவசம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தவறு அப்படின்றதெல்லாம் பொதுமக்கள் கிட்ட அது எடுபடாது. நம்ம பேசிக்கலாம், அது வந்து கடன் ஏறும், அது எல்லாம் பேசிக்கலாம். ஆனால் பாமரன் மக்கள் கிட்ட வந்து அது நம்ம சொன்னாலும் எடுபடாது. அவங்க வந்து இப்படியான திட்டங்களை பார்க்கும்பொழுது ரொம்ப கவரப்படுவாங்க. ஸோ கவரப்பட்டு இன்னும் அதிமுக தேர்தல் வாக்குறுதிகளை ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க, இன்னும் நிறைய ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. அதை ரிலீஸ் பண்ணதை வச்சு முழுமையாக வச்சு பார்த்து இந்த தேர்தல் வாக்குறுதிகளால் கவரப்பட்டு அதிமுகவுக்கு மக்கள் வாக்களிப்பாங்களா என்ன அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் டிஎம்கே ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணுவாங்க. என்ன நம்ம ரொம்ப சைலண்ட்டாக இருக்கோம், இவங்க டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி தான் அவங்க வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா முன்னாடி வந்து டிஎம்கே கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து ரொம்ப வேகமாக போகிற மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே கூட்டணி ஸ்ட்ராங்காகி அவங்க வேகமாக போயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவங்க கூட்டணிலாம் முடிச்சு இப்போது தேர்தல் வாக்குறுதி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இவங்க இங்கே டிஎம்கே பார்த்தீங்கன்னா இப்போது அவங்க கூட்டணிக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி டெல்லியில் மீட்டிங் வந்து வைத்திருக்காரு திரு ராகுல் அவர்கள். ஸோ இங்கே ஸ்லோவாகி டிஎம்கே கூட்டணி ஸ்லோவாகி ஏடிஎம்கே கூட்டணி கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆகிற மாதிரியான ஒரு ஃபீல் தான் இப்பொழுது அரசியல் களத்தை பார்க்கும்பொழுது இருக்குது. கண்டிப்பாக இதையும் டிஎம்கே வாட்ச் பண்ணுவாங்க. என்ன அஞ்சு ரிலீஸ் பண்ணிட்டாங்க, நம்ம ஒன்றுமே பண்ணாமல் இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இதை விட கடுமையான இலவசங்களை அவங்களும் அறிவிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏடிஎம்கே இன்னும் மீதி அறிவிப்புகளை வெளியிடும் பொழுது இவங்க அறிவிப்புகள் எப்படி இருக்குது, அவங்களுடைய வாக்குறுதிகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம கம்பேர் பண்ணி பேசுவோம். உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.